மனிதனை தரமற்றவனாகவும் அழிக்கக்கூடிய மூன்று விஷயங்கள். என்ன மூன்று விஷயங்கள் அப்படின்னு சொன்னா, நான் என்ற ஆணவம். என்னன்னு கேட்டா ஆணவம். எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கேன், நான் பணக்காரன், எனக்கு மட்டும்தான் தெரியும் எல்லா விஷயம், நான் நல்லா இருக்கேன், நான் இந்த வீடு என்னென்னவோ நினைச்சுக்கு வந்து தன்னைத்தானே உயர்த்தி கொள்கின்றது. என்னால் மட்டும்தான் முடியும் என்கின்ற ஆணவம். இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லும்போது, மற்றவர்களை பார்த்து ஒரு பொறாமை. ஏன்னு கேட்டா, அவன் இவ்வளவு நல்லா இருக்கானே, நமக்கு மட்டும் கிடைக்கலையே. சந்தோஷப்படலாம். நம்ம வந்து மற்றவங்க நல்லா இருக்காங்களா, ஓகே நல்லா இருக்கட்டும், அவங்க செய்த பூர்வ ஜென்ம கிருதம் பாப்பம் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அவன் நல்ல கர்மா பண்ணியிருக்கான், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்த வேண்டும். பொறாமைப்படக்கூடாது. இந்த பொறாமை என்ற குணம் தவறு. அடுத்தது என்னன்னு கேட்டா, அதிகமான பேராசை. இது வந்து நமக்கு வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணும். புத்தரின் அஷ்டாங்க மார்க்கத்துல கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, துக்கம் ஏன் வருது அப்படின்னு கேட்குறாங்க. துக்கம் ஏன் வருது? பேராசையால் வருது. பேராசை எதனால வருது? ஞானம் இல்லாததினால். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஞானம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பேராசை. ஆசைப்படலாம், இன்னைக்கு என்னால் முடியும் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் செய்யலாம். முடியாத ஒரு விஷயத்திற்காக எவ்வளவோ கடனை வாங்கி என்னவோ பண்ணி ஒரு பேராசைப்படுவது தவறு. இந்த மாதிரி தவறுகள் போகணும்னா என்ன செய்யணும்? ஏன்னு கேட்டால், டே டு டே லைஃப்பில் எல்லாருமே இப்படி தான் இருக்கும். இந்த உயர் குணங்கள் நமக்கு கண்டிப்பாக வேணும். இந்த மூன்று குணங்களும் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, நாம் தாழ்ந்து விடுவோம். கண்டிப்பாக ஒரு மதிக்கத்தக்க ஆன்மாவாக இருக்க மாட்டோம். அதுக்கு என்னங்க பண்ணணும்னா, நான் என்னங்க சொல்ல போகிறேன்? தொடர்ந்து தியானம் பண்ணுங்க, புத்தகங்கள் வாசிங்க, சத்சங்கம் அட்டன் பண்ணுங்க. தியானத்தினால் ஞானம். இதுதான் நாம் ஞானமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆனந்தமாக வாழ்வோம், அற்புதமாக வாழ்வோம். நன்றி.